வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு தைப்பூசம் பற்றிய சிறப்பான ஒரு காணொளியில் இன்றைக்கி நான் உங்களை சந்திக்கிறேங்க. தை மாதம்னாவே மாதம் முழுக்க தமிழுக்கு பண்டிகைன்னு சொல்லலாம். தை மாதமே தமிழர்களுக்கான ஒரு சிறப்பு மாதம்னு சொன்னால் இது மிகையாகாதுங்க. அதிலும் தைப்பூசம் ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு மிகவும் விசேஷமான நாள். தைப்பூசத்தை உலகத்தில் இருக்கக்கூடிய தமிழ் பற்றுள்ளவங்க, அதோட தமிழர்கள் உலகெல்லாம் பக்தி மற்றும் தமிழ் பற்றோடு ஒரு ஒருமித்த சந்தோஷத்தோடு கொண்டாடப்படும் ஒரு மாபெரும் பண்டிகை இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அத்தனை பண்டிகையுமே சொல்லாங்க. தை மாதம் பொங்கலில் ஆரம்பித்து தைப்பூசம் என அனைத்து விழாக்களுமே மிகவும் பிரசித்தி பெற்றது தமிழர்களுக்கானது. ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு மட்டுமா சிறப்பு, தமிழர்களுக்கு மட்டுமா இது கொண்டாட்டம்னு பார்த்தா சித்தர்கள் மற்றும் சிவபெருமானுக்கே உகந்த நாள் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லைங்க. இந்த பூமியின் மையப்பகுதியே சிவனுடைய காலடியில் இருக்குதுன்னு சொல்லி வியக்கக்கூடிய சிவ சிதம்பரத்தில் பதஞ்சலி முனிவர் மற்றும் வியாக்கியபாதர் அவர்களுடைய ரெண்டு பேர்த்தினுடைய வேண்டுதலுக்கு இணங்க சிவபெருமான் பார்வதி தேவியுடன் நடனமாடி பக்தர்களுக்கு காட்சி கொடுத்த நாள் இந்த தைப்பூச நாளுங்க. அதோட காற்றினுடைய அதிபதி வாயுதேவன், நீரினுடைய அதிபதி வருணதேவன், நெருப்பினுடைய அதிபதி அக்னி தேவன், அனைவரிலும் நாம் தான் உயர்ந்தவர் அப்படிங்கிறதை அழித்து மூவருமே சிவனுக்குள் அடக்கம் அப்படிங்கிறத சிவபெருமானுடைய அற்புத சக்தியை புரிந்து கொண்ட நாளுமே இந்த தைப்பூச திருநாள், தைப்பூச நட்சத்திர நாளுங்க. இந்த தைப்பூச திருநாள் அருட்பிரகாச வள்ளலார் தன் பூத உடலை முற்றிலும் மறைத்து ஜோதி வடிவாகி அற்புதம் நிகழ்த்திய நாளும் இதே தைப்பூச திருநாள் தாங்க. அன்று முதல் இன்று வரைக்கும் பூச நட்சத்திரத்தன்று தன்னை தேடி வரும் பக்தர்களுக்கு ஜோதியாக காட்சி கொடுத்து வருகிறார் வள்ளல் பெருமான். இத்தனைக்கும் முத்தாய்ப்பாக ஸ்ரீ முருகப்பெருமானின் முக்கியமான அறுபடை வீடுகளில் முருகப்பெருமானுக்கு விரதமிருந்து பக்தர்கள் காவடி எடுத்து நடைபயணமாக சென்றும், நடைபயணம் செல்பவர்களுக்கு அன்னதானம், மருத்துவ உதவிகள் செய்தும், இத்தனை நாள் முருகா முருகா என்று அனுதினமும் முருகப்பெருமானை வேண்டி விரதமிருந்த பக்தர்கள் முருகனை பார்த்து அருள் பெறுவதும் விரதத்தை முடிக்கும் நாளாக இந்த அற்புதமான தைப்பூச நாள் இருக்குங்க. இந்த தைப்பூச நாளில் எந்தெந்த நற்காரியங்கள் செய்தாலும் அது பல மடங்காக உயரும் அப்படிங்கிறது ஐதீகம், தமிழர்களுடைய நம்பிக்கைன்னு சொல்லாதையே. இந்த தைப்பூச நாளில் குழந்தைகளுக்கு விழா எடுக்கிறது, பொன் பொருள் வாங்குவது, திருமண காரியங்கள் பேச்சுவார்த்தை செய்வது, புது வியாபாரம் ஆரம்பிக்கிறது, அது சம்பந்தமான விஷயங்கள் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து நல்ல செயலுக்கும் ஒரு தொடக்கமான நேரமாக இந்த தைப்பூச நாள் இருக்குங்க. முருகப்பெருமானுக்கு ஏன் இந்த தைப்பூசம் மிக சிறப்பானது அப்படிங்கிற அந்த வரலாறை பார்த்தா, அசுரர்களை அழிக்க சிவபெருமானுடைய நெற்றி கண்களிலிருந்து தீப்பொறியாக வந்து கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர் முருகப்பெருமான். உலகை துன்புறுத்திய தாரகன் சொல்லக்கூடிய ஒரு கொடிய அரக்கனை தன் தாயிடம் பழனியில் வெற்றிவேல்னு சொல்லக்கூடிய ஞான வேலை வாங்கி உலக நன்மைக்காக உலகத்தில் உள்ள உயிர்களை துன்பத்திலிருந்து காக்கிறதுக்காக திருச்செந்தூரில் தாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கொடிய அரக்கனை அழித்து உலக மக்களை காத்த நாள் தைப்பூச நட்சத்திர நாள்னு சொல்லக்கூடிய இந்த தைப்பூச நாளுங்க. இந்த தைப்பூச நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது மட்டுமல்லாது சிவபெருமானை வழிபடுவது, அருட்பிரகாச வள்ளல் பெருமானை வழிபடுவதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. தைப்பூசம் அப்படிங்கிறது ஒரு பொதுவான நாள் அப்படிங்கிறதுனால நம்முடைய குலதெய்வம், நம்முடைய முன்னோர்கள், சித்தர்களுடைய ஜீவ சமாதி வழிபாடு என அனைத்துக்குமே உகந்த நாள்னு சொல்லாங்க. முருகப்பெருமானுக்குரிய கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது, சண்முக கவசம், திருப்புகழ், வள்ளல் பெருமானுடைய அகவல் படிக்கிறது, சிவபுராணம், தேவாரம், திருவாசகம் போன்ற பாடல்களை பாராயணம் அன்று நாள் முழுவதும் செய்து வழிபடுவது அப்படிங்கிறது ஒரு மன அமைதியும் மிகுந்த நன்மையும் நமக்கு கிடைக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் வள்ளல் பெருமான் ஆலயம், சிவபெருமானுடைய ஆலயம், ஸ்ரீ முருகப்பெருமானுடைய ஆலயம், சித்தர்களுடைய ஜீவ சமாதி, நம்முடைய முன்னோர் வழிபாடுன்னு சொல்லி கோயில்கள், இந்த வழிபாடுகள்லாம் நீங்கள் செய்யும்போது இன்னுமே சிறப்பான நன்மையும் மன அமைதியும் கிடைக்குங்க. விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடும்போது தீய சக்திகள் நம்மை அண்டாது, இருக்கக்கூடிய அந்த தீய சக்திகள் நம்மை விட்டு விலகும், குடும்பம் ஒற்றுமையாகும், செல்வ வளம் பெருகும், வறுமை நீங்கும், துன்பங்கள் காணாமல் போகும், சந்தோஷம் பெருகும், வீட்டில் சந்தோஷம் செல்வங்கள் நிறையும், தொழிலில் இருந்த தடை விலகும், திருமணத்தில் இருந்த தடைகள் விலகும், கடன் பிரச்சனைகள் குறையும். கடனில் உள்ளவர்களுக்கு எப்படி அந்த கடனை அழிப்பது, எப்படி அந்த கடனை அடைப்பது அப்படிங்கிறதுக்கான ஒரு வழி, ஒரு தெளிவு, அதற்கான வாய்ப்புகள், அதற்கான சந்தர்ப்பங்களை உருவாக்குவதற்கு இந்த தைப்பூச திருநாளில் இந்த முருகப்பெருமானுடைய வழிபாடு ரொம்ப நன்மையை கொடுக்குங்க. ஸோ நண்பர்கள், இந்த தைப்பூச நாளை உபயோகப்படுத்தி கொண்டு ஸ்ரீ முருகப்பெருமான் உட்பட அனைவரது வழிபாடையும் மேற்கொண்டு முருகப்பெருமானை விரதமிருந்து நீங்கள் வழிபாடு செய்யும்போது இழந்த சந்தோஷங்கள் மட்டுமல்லாது இழந்த பொருள்கள், இழந்த நிலங்கள், இழந்த உங்களுடைய பொன் பொருள் சொத்து அனைத்தையும் மீட்டு மீண்டும் ஒரு செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை, செல்வாக்கான ஒரு வாழ்க்கை, ஒரு புகழான ஒரு வாழ்க்கை என சமுதாயத்தில் நீங்களும் ஒரு மேன்மக்களான ஒரு வாழ்க்கையை வாழ இந்த தைப்பூச நாளை நண்பர்கள் அனைவரும் உபயோகப்படுத்திக்கணுங்க. இதனுடைய வரலாறு அப்படிங்கிறது ரொம்ப பெருசு அப்படிங்கிறனால நேரமின்மையின் காரணமாகவும் உங்களுக்கு சுருக்கமாக அதை புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை எளிமையாக நான் கொடுத்துருக்கேன். நண்பர்கள், இந்த ஒரு அற்புதமான நாளை தவறாமல் கடைபிடித்து நீங்களும் முருகப்பெருமானுடைய அருள் பெற்று வாழ்வில் அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும் சொல்லி நானும் இறைவனை வேண்டிக்கிறேங்க. இந்த அற்புதமான பதிவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இது போல் ஒரு அற்புதமான ஒரு பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.